என் அன்பு இனிய தமிழ் மக்களை, இது அந்தமான். அதாவது பார்த்தீங்கன்னா மணி 10:30 மணி ஆயிடுச்சு. நம்ம முருகன் கோயிலில் உள்ள ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் அவரை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருந்துச்சுன்னா இடது பக்கம் ஒரு சின்னதாக ஒரு சிலை ஒன்று இருக்கும். நமக்கு அந்த போர்டு போட்டால் தான் அது யாருன்னே தெரியலைன்னா தெரியாது. எனக்கே யாருன்னு தெரியாமல் இருந்துச்சு. போர்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் போர்டு போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் தான் ஹா இவரா அப்படின்ட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. இதை பற்றி ஒரு தகவல் சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சது. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் பக்கத்தில் போய் நம்ம பார்த்தீங்கன்னா கை தட்டுவோம். என்ன காரணம் கேட்டால் அவர் காது கேட்காது. கை தட்டி சொன்னோம் அப்படின்னாக்கா அவர் விஷயத்தை சிவன்கிட்ட சொல்லுவார், வைப்பார், நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இவர் காது நல்லாவே கேட்கும். இவர் எப்பயுமே தியானத்தில் இருக்கக்கூடியது. அது இவரோட பங்கு என்னன்னாக்கா சிவனோட பொருள்கள்லாம் பாதுகாக்கக்கூடியவர். யார் வராக போகிறான்னு சொல்லிட்டு கணக்கு காட்டக்கூடியது சிவன்கிட்ட. இதே இவரோட வேலை. அப்படி இருக்கும்போது பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம போய் கை தட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக அப்படி பண்ணக்கூடாது. என்ன ரீசன் பார்த்தி அப்படின்னாக்கா இவர் தியானத்தில் இருக்கார். அந்த மாதிரி கை தட்டினா அவர் டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கும். அப்புறம் ஏன் கை தட்டு அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தி அப்படின்னாக்கா விபூதி கிதி எதுவும் பொருள் கிருள் எடுத்துகிட்டு போகல வைக்கல அப்படின்னு சொன்னால் கையை உதறிட்டு போகணும், ரெண்டு கையும் தேய்ச்சிட்டு போகணும் இவர் பக்கத்தில். அதாவது சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்கன்னு அதுக்கான பண்ணிக்கிருந்தாங்க. அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கை தட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. இதுதான்.